அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இந்த சுதந்திர தினத்துக்கு வந்து 4 நாளைக்கு ஆஃபர் போட்டிருக்கோம். டிவி ஆஃபர் நம்ம ஏற்கனவே விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஆஃபர் எப்படி எலிஜிபிள்னா வந்து நம்முடைய யூடியூப் சேனல், அதாவது AFRIN RAMNAD YouTube சேனலில் யார் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்களோ அவங்க மட்டும் இதை அட்டன் பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நீங்கள் இப்போ பண்ணிக்கிறீங்க. பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 32 இன்ச்சு டிவி அன்பிலீவபிள் ப்ரைஸ், யாருமே கொடுக்க முடியாத விலையில் நம்ம கொடுக்குறோம். இந்த டிவி வந்து ரெண்டு இன்புட் இருக்குது, HDMI input இருக்குது, ஃப்ரேம்லெஸ் வேறு. இது சூப்பரான டிவி. விலையை நம்ம இப்போ சொல்லிடுறோம், பார்த்துக்கிறோங்க. இந்த விலை வந்து இருங்க ஒரு நிமிஷம். இந்த ஆஃபர் எத்தனை நாளைக்கு இருக்குது? நான் வந்து 13, 14, 15, 16, 4 நாளைக்கு இந்த ஆஃபர் போட்டிருக்கோம். இந்த விலையை மட்டும் இப்போ சொல்கிறேன் பார்த்து. அன்பிலீவபிள் ப்ரைஸ், அதாவது வெறும் 5999 ரூபா. எவ்வளவு? 5999 ரூபா. 6000 ரூபாய்க்கு ஒரு ரூபா கம்மி. புக்கிங் கிடையாது. நேரடியாக வந்து யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்போம். இந்த டிவி வேணுங்கிறவங்க கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி நேரடியாக வந்து பார்த்துக்கிறங்க. இதோட டெமோ நம்ம வந்து ஷாப்பில் போட்டு காட்டுறோம். இது 4 நாளைக்கு தான் இந்த ஆஃபரு. நம்மளோட ஸ்டாக் கம்மியாக இருக்குது. தேவை உள்ளவங்க உடனே வாங்க. வெறும் 6000 ரூபா, 5990 ரூபாய்க்கு இந்த டிவி கொடுக்குறோம். நான் ஸ்மார்ட் 32 இன்ச்சு டிவி, ரெண்டு இன்புட் இருக்குது, HDMI input இருக்குது, ஏவி இன்புட் இருக்குது, ஆக்ஸ் இருக்குது, கண்ணாடி மாதிரி டிஜிட்டல் கிளாரிட்டி படம் பார்த்துக்கலாம். தேவை உள்ளவங்க கால் பண்ணுங்க. ஓ.